நோன்பு கஞ்சி வாங்குறதாங்க ஃபஸ்ட்டு நம்மளுக்கு Moto vlog. சரி, கேமராவை வந்து ஹெல்மெட்டில் மாட்டிட்டு ஊருக்கு வந்தாச்சு. மச்சான் மாமா எல்லாரும் பார்த்துட்டு என்ன சரி ஹெல்மெட்டில் ஏதோ புதுசாக இருக்குது, கேமரா நீங்கள் பேசுகிறதெல்லாம் இருக்காது, நீங்கள் அப்படியே பிடிச்சி பிடிச்சி போடுங்க பிரச்சனை இல்லை மாமாலாம் சொன்னாலும் அவங்க அனுமதியோட தான் இந்த வீடியோ வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். ஆமாம், தொடர்ந்து நம்ம Moto vlog பார்ப்போம்.
இன்னொரு உனக்கு சொல்லு.
கேமரா இருக்கிறாங்க.
ஆமாம், எங்கே போகிறீங்க எல்லாரும்?
ஓ,
கஞ்சி வாங்குறதுக்கா? ஆ, இப்போ கொடுப்பாங்க, ஒரு அஞ்சே காலுக்கு கொடுப்பாங்களா? என்ன ஒரு முடிநூறா? சரி, எல்லோரும் ஃப்ரீயாக இருக்கும்போது Voice Of Idris வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆ, இனிமேல் திருச்சி அப்படியே லோக்கல் அப்படியே ரைட்டு சுற்றிக்கலாம். இங்கே தான் நம்ம ஏரியா ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, ஆமாம்மா போடுறேன், உங்கெல்லாம் போடுறேன். பேரா அதை சொல்கிற மாதிரி யூடியூப் பேரா Voice Of Idris. எப்படி சொல்லுங்க பார்ப்போம்.
பாய்ஸ்
வாய்ஸ் வாய்ஸ் இந்த பேசுகிறோம்ல, Voice of Idris. Ah, Voice of Idris. இப்போ தான் காட்டுப்பூச்சி இதை போகிறாப்புல மாப்பிள்ள பாய். அப்போ நீங்கள்லாம் யூடியூப்பில் போட்டு விட்ருவா? ஆ, என்ன படிக்கிறீங்க?
டென்த்து.
சண்டே ஸ்கூல்லையா? இப்போ நீனு
அவன் நைன்த்து படிக்கிறான்.
நான் வந்து நைன்த்து.
நீனு நீனு
நான் நைன்த்.
நான் எயித்து.
எந்த ஸ்கூலில்?
இவன் பக்க ஸ்கூலு.
நான் சம்தே
பக்கத்து ஆ, உதவி நட்டு
உதவி நடுநிலை பள்ளியா? நீனு எந்த ஸ்கூலு?
நைன்த்து.
தமிழ்.
சம்தே ஸ்கூல்.
சூப்பர் சூப்பர், எல்லாம் சண்டே ஸ்கூல் தான். உங்களுக்கு எப்போ பப்ளிக் போயிட்டுருக்கா உனக்கு?
எனக்கு இப்போ இல்லை, இருபத்தெண்டாம் தேதி.
இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு.
Super super. நீங்கள் போயிட்டு நம்ம யூடியூப்பை பாருங்கள். இப்போ இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன் புதுசு. யூடியூப்பு ஆரம்பிச்சிட்டேன். இந்த கேமரா இன்றைக்கி தான் ஃபிட் பண்ணி இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகே, நீங்கள் போயிட்டு இதெல்லாம் நான் அப்லோடு பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த அடுத்த தம்பி வந்துட்டாப்புல, இந்த வாட்ச் வந்துருக்காள், முறையாக வந்துருக்காள் மாப்பிள்ள மாதிரி ஜம்முன்ட்டு. அவ்வளோதான். இன்றைக்கி போட்டு விட்ருவோம் யூடியூப்பில். யூடியூப்பில் போட்டு Voice Of Idris பாருங்கள். ஓகே, பாட்டை போட்டு விட்டு பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பசங்க பள்ளிக்கு கஞ்சி வாங்க தான் வந்திருந்தாங்க. ஸோ வந்து அவங்க லேட்டாக வந்ததுனால கஞ்சி கிடைக்காம போயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப மனசு சங்கடமாக போயிடுச்சு. விடக்கூடாது, தம்பிங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டை வாங்கிட்டு சர்ப்ரைஸாக போயிட்டுருக்கிறேன். அதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, எனக்கு கஞ்சி கிடச்சின்னா உங்களுக்கு கொண்டு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கும் கொடுத்துருக்குறேன். அதை போலயே கஞ்சி உங்களுக்கு கிடச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். சரி, அவங்க என்ன பேச போகிறாங்க, என்ன அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் வாங்க.
கஞ்சி வாங்க விட்டீங்களா, அதனால் உங்களுக்கு சர்ப்ரைஸ். இல்லைங்க.
ஓகே, மறுபடியும் அதுக்கு நான் கஞ்சிக்கு ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு. நான் கிடச்சிச்சின்னு சொன்னால் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஓகே, பாய் பாய் பாய்.
பாய்ண்ணே.
கஞ்சி எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால், எப்படி முடிஞ்ச கஞ்சி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும். பொதுவாக நோன்பு திறக்கிறதுக்கு வந்து பள்ளிக்கு வரவங்களுக்கு முன்னாடியே கஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா சில பேர் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கஞ்சியில் நான் என்ன பண்ணேன், ரெடி பண்ணி அது ஒரு வாளியில் ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு.
Two hours later.
எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? இப்போ ரொம்ப நேரமாக நிற்கிறீங்களா?
இல்லை, இப்போ அஞ்சு நிமிஷம்.
ரொம்ப நேரமாக நிற்கிறீங்களா? சரி, வாங்கிக்கலாமா? அந்த வண்டி நிப்பாட்டுமா? கொஞ்சம் நேரம்.
ஆ ஆமாம் ஆமாண்ணே.
எங்கே வீடு உங்களுக்கு? மாரியம்மன் கோயில்கிட்ட இருக்குதா வீடெலாம்?
ஆ ஆமாண்ணே, இந்த தெரு
இங்கே இருக்குதா? பழைய அங்காடிக்கிட்ட இருக்குதா? இல்லை மாரியம்மன் கோயில்கிட்ட இருக்குதா?
பழைய அங்காடி தானே.
பழைய அங்காடிக்கிட்ட இருக்கா வீடு? இப்போ போட்டு தரேன். அப்படியா?
ஆ ஆ
சரி, முதல்ல கஞ்சி வாங்கிட்டோமா? ம், இந்த முனைக்கு வாங்க, கீழே ஊற்றாம. இந்த மூடியை மட்டும் நீ வச்சுக்கோ. இங்கே இங்கே வாங்க. கீழே ஊற்றுமோ? நான் கீழே ஊற்று, கையில் பற்ற போகுது.
ஆ
இல்லை இல்லை, என்னம்மா எல்லாமே கீழே ஊற்றுது.
ஃபஸ்ட்டு பெரிய ஆளுக்கு ஊற்றுங்க. ஆமாம், இல்லை ஊற்று.
அண்ணா
ஆடு வாங்க போகிற மாதிரி
பாரு, ஆ சரி, இன்னும் ஒரு வாளி இருக்கா?
இன்னும் கொஞ்சம்.
இன்னொரு இடம் இருக்கா?
ஆ இன்னும் ஒரு சின்ன யானை பாப்பா, அந்த சின்ன யானை எடுத்துருவாங்க.
சரி பார்ப்போம். அந்த சின்ன இடத்து
இதோ குட்டி ஒன்று யானை.
கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். காட்டுங்க.
கொண்டுலாமா?
இதோ இதெல்லாம் முடியும்.
ஓகே, அந்த வாளியில் இல்லையா?
எதுல?
அதை வாங்கிட்டியா நீ?
ஆ
ஓகேவா?
ம் கடைசி.
கிடச்சிச்சா? சூப்பர் சூப்பர். எல்லாத்துக்கும் வந்துருச்சுல்ல?
ஆ எல்லாருக்கும் வந்துருங்க.
சந்தோஷம். கீழே வேற ஊற்றிருச்சுண்ணே.
கூட லாக் எடுத்துக்கிறேன்.
இன்னும் இந்த வீடியோலாம் போடல, இன்றைக்கி தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நீ தான் ஸ்டார்ட்
ஆமாம் ஆமாம், இல்லை யூடியூப் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
Moto vlog இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஆ,
யூடியூப் கஞ்சி கொடுத்தாங்க.
யூடியூப் யூடியூப்
அங்கே திருச்செந்தூருக்கு போகலாம், இங்கேருந்து
நம்ம திருச்செமலைக்கு போனோம், நம்ம நண்பர்கள்லாம் வந்தாங்க. இந்த இருக்கு வர.
ஆ கூட்டு வந்து
கஞ்சி கொடுக்குற போதாங்களா? அப்போதைக்கு முடிஞ்சிருச்சு. அப்புறம் இருந்தது, அப்புறம் எடுத்துட்டு வந்து.
இந்த இதுதான் வேறு, இது மாதிரி தான் போடுவேன்.
ம்.
ஓகே, இதான்.
இதில் தான் போடுறீங்களா?
ஆமாம், Voice of Idris.
பேர் என்னது?
Okay,
நாங்க வாய்ஸ் பாய்ஸ்ன்னு கேட்டோம்.
voice பாய்ஸ்ன்னு கேட்டீங்களா? இதான் பார்த்துங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்க.
வாய்ஸ் பாய்ஸ்.
என்ன பத்துமா?
ஆ, தேங்க்யூண்ணே.
பாய் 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 பாய்.
பாய்ண்ணே.
சந்திப்போம் மறுபடி, திரும்ப மறுபடியும் அடுத்தடுத்த விழாக்களை சந்திப்போம்.
பாய்.
பாய். இல்லை நல்லா படிக்கணும் சூப்பராக. ஆ ஆ ஓகே, பப்ளிக் எக்ஸாம் வேறு வருது போல். ஸோ ஓகே, நல்லா எழுதுங்க. வரட்டுமா? பாய். ஓகேம்மா ஓகேம்மா, பாய் பாய். Okay okay.
என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விழாக்களே இப்படி ஒரு சூப்பரான நிகழ்வு நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆமாங்க, அந்த பசங்களெல்லாம் கஞ்சி நோம்பு கஞ்சி வாங்க வந்தது கிடைக்காம திரும்பி போனது, அவங்க திரும்பி வெறுங்கையோடு திரும்பி போயிட்டாங்கள சங்கடத்தோடு அவருக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு சாக்லேட் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு மீண்டும் அதை விடாமல் அதை முயற்சி பண்ணி அவங்களுக்கு மனநிறைவோடு அந்த கஞ்சை கொடுத்து முழு சந்தோஷத்தோடு திரும்புகிறாங்க வீட்டுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு சொல்லிச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம தொடர்ந்து Mayiladuthurai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார எல்லா பகுதியிலையும் Moto vlog பண்ண போகிறோம். உங்களுக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, ரொம்ப தூரமாக இருக்காங்க. நான் நோன்பு கொஞ்சம் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? இதுக்கப்புறம் கவலை வேணாம். நம்ம வீடியோவை பார்க்கக்கூடியவங்க கமெண்ட்ஸில் எனக்கும் நோன்பு கஞ்சி கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னால் உங்களை அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். கமெண்ட்ஸ் பாக்ஸில் சாதாரணமாக அட்ரஸ் வந்து பொதுப்படையாக நம்ம எழுதிட முடியாது. Voice Of Idris னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இன்பாக்ஸில் வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் நோம்பு கஞ்சி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு மோட்டோ விழாக்கில் நம்ம சந்திக்கலாம். பாய்.